உட்காந்துருக்காரு. அப்புறம் போய் வணக்கம் வைக்கிறோம். அவர் செந்தாமரை கண்ணு எனக்கு தெரியாது, எஸ்பினே தெரியாது. அவங்களே வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அவரை சண்முகவேல் ஐயா துரைப்பாண்டி சார் வெளியில் நின்ட்டார். அவர் வரல உள்ள இவர் கொண்டு போய் விட்டு இவர் வெளியில் நின்றதோடு சரி. சந்தா சந்தாமரம் சார் வந்து வாங்க தம்பி உட்காருங்கன்றாரு. நான் தடுமாறு உட்காருங்க, அதெல்லாம் பாவா, நீங்களும் ஒரு ப படித்தவங்க, ஒரு எஜுகேட்டட், ஏங்க உட்கார்றதுக்கு என்னங்க, எல்லோரும் மனிதர் தான், உட்காருங்க, பயப்படாமல் உட்காருங்க, அடிச்சு வருவார், ஏதோ உங்களை பேசணும் அப்படின்னாரு.
உட்காரு.
அப்படி உட்காந்துட்டு டீ கா அது காப்பி வந்து டீயை காப்பினா அப்படி சார் எதுனாலும் பிரச்சனை இல்லை சார், இங்கே தான் நடக்குது, தகிரிமாக விருந்து சாப்பிட்ற மாதிரி உணவு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆ ஆ மொத்த மொத்தம் அப்போ தான் அந்த சந்தாமரன் சார் பேச சண்முகவடிவேல் சார் ரெண்டு தடவை பேசியாச்சு.
சொல்றதுல கேட்டு சாப்பிட்ற சூழல் இல்லை,
அப்புறம் உட்கார வச்சுட்டு சண்முகவேல் சார் வந்தாண்ட உட்காந்துருக்காரு, இவர் அதை சந்தாமரன் உட்காந்துருக்காரு. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மேலே அடிச்சு போகிறாரு. அவர் அன்னைக்கு தான் பக்கமாக நின்று பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஜீப்பில் காரில் போகல, வழியில் இருக்கல, கேம்பு பக்கத்தில் இருக்கல பார்த்துருக்குறோம்,
நேரடியாக பார்த்ததில்ல,
பார்த்ததில்ல. வந்ததும் எந்திரிச்சு நிற்கிறோம். அப்புறம் சார் வணக்கம் சார் அப்படின்றோம். உட்காருங்க தம்பி அப்படின்றோம். நான் தடம் அதெல்லாம் நீங்கள் உட்காருங்க, உட்காந்தாங்க பேசணும், உட்காருங்கன்ற அப்படி மரியாதையாக பேசுகிறார். பேசிட்டு உங்கள் பேர் என்னங்கன்றாரு. இப்படி தான் சொல்கிறோம். அப்புறம் நான் குடும்பத்தை பற்றி கேட்குறாரு, சொல்கிறோம். இப்போ சொல்லிட்டு யார் கிராஸ் எல்லாம் வந்து செந்தாம இருக்கிறனோ ச சண்முக வடிவேல் சார் எதுவுமே கேட்கல. அப்போ அவர் கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்கிறோம். அப்புறம் அவங்க எஸ்பிங்க இடையில இடையில ஏடிஜிபி ஏடிஜிபி வந்து எஸ்பிகிட்ட கூப்பிட்டு ஒரு சில வார்த்தையை அவங்ககிட்ட பேசுகிறாரு.
டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க.
பேசிட்டு ஐயா இதாங்க ஐயா மேட்டணும், எல்லாம் உண்மையே தான், இது உண்மை தான், உங்களை தப்பாக நினைக்கல, உண்மை தான் ஐயா, எனக்கு வேண்டாங்க ஐயா, மறுபடியும் நான் காட்டுக்கு போகிறது என்ன விட்டுருங்க ஐயான்றான். அவர் பார்த்த உடனே ஃபஸ்ட்டு போய் அவர் நல்லா விசாரித்த உடனே, உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, நீ என்ன தப்பு பண்ண, உன்னை எதுவுமே செய்ய மாட்டாங்க, இப்போ நீ ரெண்டு உன்னை ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால், ஏதாவது நாங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் உன்னை எங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு, நீ தப்பு பண்ணல உடனே நாங்கள் என்ன செய்யணும், போய் எதுவும் செய்ய வேண்டியதில்லை சார், நான் அவங்கள பார்க்க போகல சார், அவங்களா கூப்பிட்டாங்க, எல்லாம் தெரியும், உன்னை எதுக்கு கூப்பிட்ருக்காங்க என்னன்றது எங்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால் எங்களுக்கு செய்கிற ஒரே உதவி, இப்போ எங்களை போலீஸுக்கிட்ட நீ உன்னை ப கூட்டி போய் விசாரிச்சிட்டான்னு சொல்கிறத நீ எங்கள் காட்டுக்குள்ளே சொல்லக்கூடாது,
நம்ம சந்தித்த விஷயத்தை வீரப்பன் குழுக்கிட்ட சொல்லக்கூடாது. அது
இதுதான் நாங்கள் உனக்கு கொடுக்குற ஒரு கண்டிஷனு. மற்றபடி உன்னையோ கொளத்தூர் மணியோ அப்படின்னு அவர் பேர் சொல்கிறார், கொளத்தூர் மணியோ நீ கூட்டி போகும்போது உங்களை ஃபாலோ பண்ணுறதோ இதோ எதுவும் இல்லை ஐயா. கொளத்தூர் மணி என்ன நல்ல மனுஷங்க ஐயா, அவரை கூட்டிகிட்டு போகும்போது ஏதாவது ஃபாலோ பண்ணி ஏதாவது பிரச்சனை இருப்போதேன்றோம். அவர் நல்ல மனுஷன்றது எங்களுக்கும் தெரியும்னு சிரிக்கிறார்.
சிரிச்சுட்டு அதை நான் அவரை கூட்டி போகும்போது என்னால் வந்து அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க ஐயா, இல்லைன்னா கூட எனக்கு விட்டுருங்க ஐயா, நான் என் பொழப்போ நானும் இருந்துக்கிறேன். ஒன்றும் செய்யலை தம்பி.
தொடர்ந்து வேலை பாருங்க.
ஒரு ஏடிஜிபி சொல்கிறேன் இந்த மாதிரி நம்பலையே பண்ணி, உன்னை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, உன்னை கூட்டி போகிற ஆள் வருது, யாரை கூட்டி போக சொன்னாலும் கூட்டிகிட்டு போ, அவங்கள போய் கூட்டி போய் விட பேசிட்டு அவங்கள கூட்டி வந்து விட்டுரு, உன்னை நான் கிராஸ் பண்ணுறதோ, ஆனால் நீ மறைச்சிட்டு வந்து மறையக்கூடாது, நடந்தால் சொல்லிடு, நாங்களாச்சும் அவங்களாச்சு
உன்னை இடையில தகவலுக்கு மட்டும் வச்சுக்கோ, தவிர வேற எதுவும் தொடர்பு பண்ண மாட்டோம்.
ஆ வச்சுக்க மாட்டாங்க. ஆ வேறு எந்த ஒரு தொந்தரவு இருக்கோ உன்னை நான் தேவையில்லாமல் கூப்பிடவும் மாட்டேங்க, உன் பொழப்பு நீ ஒன்று போயிட்டுரு.
உன்னுடைய வழக்கமான வாழ்க்கையில எந்த டிஸ்டர்ப் இல்லை, நீ வேலையை பார்த்துட்டே இரு.
ஆ அப்புறம் சரி வேறு இப்போ உனக்கு தர்மணி சார்லாம் தெரியுமா முன்னாடினாரு. நான் உண்மையை சொன்னேன் சார், நான் இது டிபார்ட்மெண்ட்டுக்காக போராடிட்டு முடியல சார், என்னுடைய சூழ்நிலை அப்படின்றா எல்லாம் தெரியும். அதுக்காக சொல்கிறாரு, இது எல்லாம் தெரியும், இது எல்லாம் மேட்டரும் தெரியும், ஆனால் கிடைச்சிருந்துச்சுன்னா ஒரு அருமையான உளவுத்துறை அதிகாரி ஆயிருப்பா அப்படின்னாரு. ஏடிஜிபி ரெண்டு எஸ்பி வச்சுக்கிட்டு கிடைச்சிருந்தா ஒரு சிறந்த ஒரு அதிகாரி ஆயிருப்ப,
எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ஆ எவ்வளோ நுணுக்கமாக காயை நகர்த்தி இருக்கிற ஐயா. இல்லைங்க ஐயா, நானா நீயே போகல, அவங்க தான் கூப்பிட்டாங்க, ஆனால் இருந்தாலும் ரொம்ப நுணுக்கமாக நுண்ணறிவோடு செயல்பட்டுருக்கிற, எங்கள் த எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா ஒரு நல்ல அதிகாரி எங்களுக்கு கிடைச்சிருப்பார், அது கிடைக்காம போச்சு அப்படின்ட்டு சிரித்தார். அப்புறம்
திரும்ப அந்த அதிகாரியை உருவாக்கி இருக்கலாம்ல அவங்க, நீங்களும் அதை விரும்பல.
அப்புறம் க எதையுமே எனக்கு சத்தியமாக எதையுமே கேட்கலண்ணா, எதையுமே கேட்கலண்ணா, தப்பிச்சா போதுன்னு போது எதனா கேட்குறது? நம்ம என்ன இங்கே வாங்கி தின்னுங்களா, அங்கே வாங்கி தின்னுங்களா, நம்ம என்ன இது ஏழ்மை வறுமை படிச்சிங்க, வேலை கிடைக்கல, ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க, ஒரு குழந்தை ஒன்று, ஆ ஆ ஆ எதுவுமே இல்லை.
வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அந்த விஷயத்துல.
அவங்கள அவங்கள சந்திக்க நினச்சிதான் எனக்கு ஒரு சர்வ சாதாரணம். காட்டுக்குள்ளேயே மூணு வருஷம் நான் வேலை செஞ்சுட்டு புள்ளைங்க அடித்து எனக்கு சந்திக்கணும், அவங்ககிட்ட காசு வாங்கினேன், எனக்கு அப்படி ஒரு மனநிலை இருந்தால் என்னால் போய் சந்திக்க முடியாதா?
இல்லை வாய்ப்பு இருக்கு. ம்,
ஒரே நாள் சந்திச்சிருவோம். இந்த மழை காலம் எனக்கு சாதாரணம். அந்த மூணு வருஷம் ஃபுல்லாக சுற்றி இருக்கிறல காட்டுக்குள்ளே. அப்படி ஒரு சூழ்நிலையை நான் நினச்சதே இல்லை, மனசுக்குள்ளே சத்தியமாக நினச்சதே கிடையாது. அப்புறம் ஒன்றும் செய்யலை, நீ பாட்டுக்கு யார் கூப்பிட்டாலும் கூப்பிடணும், எங்களுக்கு இவங்களை கூட்டி பாட்டு தகவல் சொல்லிடு.
இது மட்டும்தான்.
ஒன்று அடிக்கிறதோ மிரட்டுறதோ தொந்தரவோ யாராவது ஒன்று வந்து கிராஸ் பண்ணி காவல்துறையில் யாராவது அடிக்கிற மாதிரி உதைக்கிற மாதிரி மிரட்டுற மாதிரி தகவல் ஒன்று பேசினாங்களா, அடுத்த செகண்டே எங்களுக்கு தகவல் கொடு துரைப்பாண்டி மூலமாக. துரைப்பாண்டி ஐயாவிட்ட நீ எதுனாலும் சொல்லிடு, நாங்கள் பார்த்துக்கிறோங்க, உன்னை யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, நீ என்ன தப்புன்னு ஒன்று கண்டுக்கிறதுக்கு அப்படி ஏடிஜி மாதிரி எதுவும் பேசினார். ஒரு காப்பி கொடுத்தாங்க, பிஸ்கட்டு கொடுத்தாங்க, மரியாதையாக நடத்தினார். அந்த சொல்லிட்டு அவர் ரெண்டு மூணு டைம் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி பேசின வார்த்தை, ஏதாவது எங்களை கொண்டு போய் சிக்கலை விட்டுற போகிற
ம், ஏற்கனவே அந்த அனுபவம் இருக்கு.
ஆ தப்பான எண்ணத்தில் அவங்க ஏதாவது உனக்கு பிளான் கொடுத்து எங்களை வந்து தவறான பாதையில் கொண்டு போய் ஏதாவது விட்டுற போகிற நான் சொல்கிற கண்டிஷன் இதுதான், நீ உண்மையை சொல்லு, உன்னை ஒருபோதும் உன்னையோ கொளத்தூர் மணியோ போகல, நாங்கள் எந்த ஃபாலோவோ எந்த ஒரு சிக்கலுமே இருக்காது அப்படின்ட்டு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் இருக்கும் நீட்டாக பேசிட்டு டைம் ஆச்சு பதினோரு மணிக்கு பக்கமாக. இப்போ எங்கே போகிறீங்க? இங்கே ஸ்டே இல்லை ஐயா, நான் வீட்டுக்கு போயிடுறேங்க, மேட்டூரில் இறக்கி விட்றேன், பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுறேங்க ஐயா அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டு தடவை சொல்கிறேன் அப்படி, உன்னுடைய கேரக்டர் உன்னுடைய நடவடிக்கை இப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் கிரேடில் இருக்குது, ஆனால் வாய்ப்பு உனக்கு கிடைக்காம போச்சு. ஆ சரி, அவர் அவருக்கு ஒரு தொழில் இருக்குது அப்படின்ட்டு பேசிட்டு சரிங்கப்பா. அப்போ சந்தாபன் சொல்கிறார், ஐயா என்ன சொல்கிறார் நல்லா புரியுதில்லை பண்ண அப்படி. சார் ஒருபோதும் உங்களை எந்த சிக்கலுக்கும் கொண்டு போய் விட மாட்டோம், அவங்க சொல்கிறத நான் கேட்க மாட்டோம், யார் கொட்டியான்னு சொல்கிறாங்களா அதே நீங்கள் போன்னு சொன்னால் போகலன்னா போக மாட்டோம் போக மாட்டோம். இன்றைக்கி நாளைக்கு என்ன வர வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், எனக்கு பிரச்சனை முடியும் சார் அப்போ.
ஆள விட்டால் போதும்.
இல்லை ஒன்று ஒன்றும் சார், நீ பாட்டுக்கு எத்தனை தடவை போ வர சொன்னாலும் போயிட்டு வா. ஆனால் அப்படின்னு சொல்லும்போது எஸ்பி சந்திரமன் சார் சொல்கிறாரு, பல தடவை நீ போகிற மாதிரி இருக்காது, பல தடவை போகிற மாதிரி இருக்காது,
சில தடவை தான்
பல தடவைலாம் போகிற மாதிரி இருக்காது, பிரச்சனை கூடிய விரைவில் முடியுது, நீ பாட்டுக்கு போயிட்டு வான்றாரு. சரிங்க ஐயா அந்த வார்த்தை சொல்கிறார், நீ பல தடவை போகிற மாதிரி இருக்காது, பிரச்சனை சீக்கிரமாக முடியும், நீ சும்மா போயிட்டு வா, அவங்க சொல்கிறாங்களா அவங்களை கூட்டி போயிட்டு வா, உன்னை கூட்டி போகிற ஆளை வந்து எப்போ வந்து கூப்பிட்டாலும் போயிட்டு வா, நீ பகலாக நைட்டாக நீ போயிட்டு உன்னை யாரும் பின்தொடர மாட்டாங்க தம்பி அப்படின்றாரு. மரியாதை நடத்துனாங்க காவல்துறை அதிகாரிங்களையும். காடுராஜா எப்படி ஒரு மரியாதை கொடுத்தோ அதே மாதிரி இவங்களும் மரியாதை தான் கொடுத்தானுங்க.
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க
யா என்னை அதட்டி கூட பேசலண்ணா, அதான் முழுசாக தெரிஞ்சிருக்கிறாங்கன்றது பின்னாடி தான் தெரிஞ்சுது.
தெரியுது. ம்,
அப்புறம் கீழே எஸ்பி ஏடிஜிபி இறங்கி போயிட்டார். எஸ்பி ரெண்டு பேர் ரெண்டு கூட்டி கீழே வந்து அப்புறம் துரைப்பாண்டி சார்கிட்ட, பாண்டியன் இவர் பத்திரமா கொண்டு போய் மேட்டூரில் பைக் ஏற்றி விடுங்க, பதினோரு மணி ஆச்சு, சாப்பாடு வச்சு கூட்டிப்பாங்கன்றாரு. ஆனால் என்ன துரைப்பாண்டி சார் ஒரு தடவை கூட அவங்க என்ன அதிகாரிங்க சொன்னாங்க பேசுனான்னு கேட்டதே கிடையாது.
கேட்டது கிடையாது.
நான் துரைப்பாண்டி சார்கிட்ட ரெண்டு மூணு டைம் ரிக்வஸ்ட் பண்ணேன், சார் என்னை விட்டுருங்க சார், கழட்டி விட்டுருங்க சார், என்னை கட் கட் பண்ணிக்காங்க சார் அப்படின்னா. இல்லைங்க நீங்கள் அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுற மாதிரி தெரிஞ்சால் நான் ஒருபோதும் நான் ஒத்துக்க மாட்டேன், உங்களுக்கு வீட்டில் இருன்னு சொல்லிடுவோம், அது மாதிரி சூழ்நிலை இல்லை, அதிகாரிகளோட திட்டம் என்னமோ அது மாதிரி நடக்கட்டும், உனக்கு எந்த பாதிப்பு வராதோ உனக்கு பின்தொடர்றதை நீங்கள் பல தடவை பின்னாடி வந்து அடிச்சிட்டு போகிறீங்க அடிச்சிட்டு போகிறீங்கன்னே கேட்குறீங்க. கொளத்தூர் மணியை நீ பூ நூறு தடவை கூட்டி போனாலும் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்காது, நான் பார்த்துக்கிறேன் நாங்கள் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுற காவல்துறை அதிகாரியும் கிடையாது. ஆனால் நீ தப்பு தீவிர ஏதாவது அதிகாரிகளை கூட்டி போய் இங்கே வ இங்கே போகணும் அங்கே போகணும் வர சொல்லலாம்னு சொல்லி விட்டுற போகிற
சிக்கல் விட்டுறாங்க.
அப்படின்ட்டு தான் அவரும் பேசினார். முடிஞ்சதுன்னு இந்த இது தொடர்பு ஏடிஜிபி அவ்வளோதான் சந்திப்பு.
அதோட முடிஞ்சது.
ஆனால்
அதுக்கு அடுத்த சந்திப்பு தான் புலவர் கலிய பெருமாள்.
வெள்ளத்துறை இல்லை, ஐயையோ முன்னாடி சந்திப்பே களி பெருமாள்னா போலீஸ் என்னை துவக்காத்துக்கு முன்னாடி
ஆ, அதுக்கு முன்னையே கலிய பெருமாள் வந்துடுறாரு.
ஆறு வெடி பண்ணதான் அவர் ஒரு வெடி பண்ணியிருக்காருல.
ம், ரெடி பண்ண
மணியண்ணன் தான் வந்து அட்ரஸ் சொல்லி அனுப்புனார். மணியண்ணன் தான் அட்ரஸ் சொல்லி அனுப்புனார். அரூரில் அப்படி ஒரு ஒரு பெரிய இருப்பார், ஒருத்தர் கூட வருவார். நான் அட்ரஸ் சொல்லி போய் பார்த்தீங்களா, அவர் கூட்டி வருவார், அவர் பேசிட்டு வந்துடுவார் மணியண்ணன் சொல்கிறாரு. அவர் அது ஒரு பெரிய சந்திப்பு இல்லை. பகலில் கூட்டி போய் அவர் வீட்டாண்ட விட்டாங்க, அந்த பெரியவர் வீட்டாண்ட நைட்டு வந்தாங்க, அவங்க பேசினாங்க, முடிஞ்சுது. காலையில் பெரியவர் பைக்கில் கூட்டி வந்து மேய்ச்சேரியில் பஸ் ஏற்றி விட்டு பஸ்ஸு மேய்ச்சேரியில் நீ விட்டு போங்கட்டார். அவரே கிளம்பிட்டார், அவ்வளோதான். அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. வெள்ளத்தோட சந்திப்பு தான் அடுத்தது.
அது ஒரு சந்திப்பு வருது. ம், வெள்ளத்துறை கூட்டி.
இதுக்கு பின்னாடி தான்.
ம், இந்த டிஜிபி ஏடிஜிபி சந்திச்சுட்டு வந்த பிறகு அவங்க கிட்ட இருந்து ஒன்றும் பெருசாக தொடர்பு வரல, வருது
ஆனால் பதினஞ்சு நாளில் தொடர்புண்ணா மீண்டும் பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள தொடர்பு.
மீண்டும் பெண்ணாக இருந்தால் அவர் சொல்கிறாங்க.
அண்ணனை கூட்டியாக சொல்லி தான்
ம்,
மணி அண்ணனை ஒரு இவர்கிட்ட சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமில் மறுபடியும் ஒரு தடவை மணி அண்ணனை பார்க்கணும், எப்போன்னு நான் சொல்கிறேங்க அப்படின்ட்டு ஒரு பாஞ்சு இருபது நாள் கழித்து வந்து இவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு கூட்டி போகிறவர். சரி சொல்லுங்கள் எப்படின்னு. ஆனால் அவரு நான் அழட்டிக்காமல் இருக்கார். காட்டுக்குள்ளே போகிறதுக்கும் பயந்துக்கிறதில்ல, எதுக்குமே அழட்டிக்கல. நான் தான் பயந்துட்டு திடீர்னு சார் இருக்கேன்னா ஏங்க பயந்துக்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படின்னுவார்.
அந்த அளவுக்கு சுதந்திரமாக போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
அவர் ஒரு நல்ல மனுஷன், பாவனம் பண்ணியிருந்தான். என் சொந்தக்காரன் நான் குறிப்பாலாம் சொல்ல மாட்டோம். அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அது யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் முன்னாடி இவர் கூட்டி போயிட்டு வந்தது மணி அண்ணா சொல்லி அட்ரஸ், அவர் கூட்டி போயிட்டு வந்தது முன்னாடி நடந்தது அது.
முன்னால் முன்னால் நடக்கிறது. ம், அதுக்கப்புறம் வெள்ளத்துறை சந்திப்பு தான் போகுது.
அடுத்தது வந்து ஒரு வாரத்துக்குள்ள என்னை கூப்பிட்றாங்க போலீஸ்காரர். துரைபாண்டி சார் மூலமாக தகவல் வருது. துரைபாண்டி சாருடைய இறுதி சந்திப்பு அதுதான். ஒரு வாரம் கழித்து அவங்க தகவல் வராதுக்கு முன்னாடியே மறுபடி காட்டுக்குள்ளேருந்து அவர் தகவல் வராதுக்கு முன்னாடி ஒரு வாரம் ஆனதும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு Mettur camp S P Senthamaranan sir, Shanmugavel sir, A D P sir மூணு பேர் இருக்கிறாங்க. துரைபாண்டி சார் அங்கே வாங்க கேம்புக்கு வர சார் வந்துட்டு போவீங்க அப்படின்றாரு. சரி சார் வரோம் சார்ன்ட்டு போகிறாங்க. மூணு பேர் உட்காந்துருக்காங்க. உங்கள் கூட ஒருத்தர் வருவார். இதே மாதிரி காப்பி கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து பேசி எந்த ஒரு நார்மலாக நண்பர் மாதிரி தான். நீங்கள் ஒருத்தர் உங்க கூட வருவார், பேர்லாம் என்கிட்ட சொல்லலை.
அவரை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க. இப்போ வீரப்ப கேங் வந்து கண் பார்வை போயிடுச்சு, குளத்தூர் மணி கூட்டியாண்டு நீங்கள் ரெண்டு தடவை கூட்டி போய் போயிட்டு காட்டிட்டு பேசிட்டு வந்துட்டீங்க. நான் வர ஆள் வந்து அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தட்டும், ஆனால் நீ மட்டும் தான் கூட்டி போகணுன்றார்.
சரி, இவரை கூட்டிகிட்டு போங்க,
நீ நீ உனக்கு தான் காடு தெரியுமில்ல, மூணு நாலு டைம் போயிட்டு வந்துட்டல அங்கே இருக்கிற ஏரியாவுக்கு, நீ மட்டும் தான் கூட்டிகிட்டு போகணும். இது நிர்பந்தம் ஒன்று. அவங்க எனக்கு ஒரே குழப்பம், இதுவரையிலும் அவர் வந்து கூட்டி போய் அவங்க எடுத்து போவோம், நாம் இவர் கூட்டிகிட்டு அவங்களாண்ட எப்படி போகிறது அப்படின்ட்டு, நீ மட்டும்தான் கூட்டி போகணும், உனக்கு காடு தெரியும்ல, அவங்க இருக்கிற ஏரியா தெரியுமில்ல, இப்போ லைட்டு போட்டு போய் தே பொண்ணு அவங்களே வருவாங்க. இவர் அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்பார்,
அவங்க பேசிக்குவாங்க,
அவங்க பேசுவாங்க. அதேமாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் அவங்ககிட்ட பேசி கிளம்பி வந்துடுங்க, ஆனால் நீ மட்டும்தான் போகணும். இது ஒன்று தான் எனக்கு காவல்துறை சொன்ன ஒரே நிர்பந்தம். சார் நான் போய் நீங்கள் தான் போயிட்டு வந்துருக்கீங்களா, உங்களுக்கு நல்லா காடு தெரியும்ல, காட்டிலலாம் கான்டாக்ட் பண்ணி சர்வீஸ் இருக்குல்ல, அவங்க அங்கே தான் இருக்காங்க, அவங்க எங்கேயும் போகிறதில்ல,
அவங்க அங்கே தான் இருக்காங்க. செங்கப்பாடியிலேருந்து உங்களுக்கு தகவல் வந்து போக வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை அவங்களுக்கு. இது ஒன்று கூட்டி போகிற ஆளுக்கு தெரியாமல் இவர் கூட்டிகிட்டு போகணுன்றார். அப்போ நான் கேட்குறேன், சார் இவர் நான் தனியாக கூட்டி போகும்போது எங்கே நாங்கள் சொல்லாமல் ஏன் வந்துட்டு கேட்டேன், என்ன சார் சொல்கிறதா பொண்ணும் கேட்குறோன். நீ தனியாக இவங்களை கூட்டி நீ கேட்குற கேள்வி சரியான கேள்வி, ஏன்னா அவங்க சந்தேகப்படுவாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி இப்படி ஒருத்தர் தொடர்பு வந்தாருன்னா
எனக்கா தொடர்புக்கு வந்தார் ஒருத்தர்
வந்தார், இலங்கை இலங்கை சேர்ந்தவர்னு சொல்கிறாரு, இவர் உங்களை சந்தித்து நம்ம படையை வளர்க்கணும்னு சொல்கிறாரு, அதனால தான் வந்து இவர் யாரை வேணால் நம்ம ரெண்டு பேரும் போகிறான்னு சொல் சொல்கிறா சொல்கிறாரு.
கூட்டிகிட்டு இருந்தாங்க.
ஆ அதனால் கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், பேசி சமாளிங்க, எனக்கு கிராஸ் கேள்வி எதாவது சொல்லி மாட்டிக்க போகிறீங்க. அவர் உங்கள் கூட வரவர் இலங்கைக்காரர், அவர் இலங்கை பாஷையில் பேசுவார், அவங்க சந்திப்பு ஏற்படும் போது இலங்கை பாஷையில் பேசுவார்.
கூட்டிகிட்டு போக வேண்டியது உன்னுடைய பொறுப்பு
நீ கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க இருக்கிற ஏரியாவுக்கு போய் லைட் போட்டுருந்தா கரெக்டாக அந்த கேங்கு புதுசாக லைட் எரிஞ்சால் வந்து வாட்ச் பண்ணி நம்மளால் தான் வந்துட்டான்னு உங்களை கூட்டி போய் பேசுவார். இவர் மப்டியில் தான் வருவார், ஒரு யூனிஃபார்மும் ஒன்றும் கிடையாது. நீயாவது பேண்ட் ஷர்ட் போட்டு போகிறார், அவர் லுங்கி வச்சு கட்டிட்டு தான் வருவார்.
சொல்லி அனுப்பிவிட்றாங்க.
ஆ வந்து அவர் ஈழ தமிழில் பேசுவார். அவங்க என்ன பேசுகிறாங்களோ அடுத்தது பேசிட்டு வந்துட்டு நாங்கள் அதுக்கு அவங்களுடைய கோரிக்கை என்ன என்னன்னு கேட்டுக்கிறோங்க.
நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
எல்லாம் உட்காந்து பேசி அவர் கோரிக்கை அவங்க ஏற்றிட்டா பிரச்சனையை முடிச்சுட்டு போகலாம். எது என்ன வருஷமெல்லாம் ஏன் நீடிச்சிட்டு போவானே அப்படின்ட்டு எஸ்பி ஏடிஜிபி எல்லாமே பேசுகிறாங்க. ஓ இது வெள்ளங்கண்டா, ஏதோ மாஸ்டர் பிளான் போட்டாங்க,
இது வரைக்கும் போன ரூட்டு வேறு, இப்போ மா
மாஸ்டர் பிளான் போட்டாங்க அவங்களை எப்படிடா தேடி கண்டுபிடிக்கிறேன்னு மனசில் அச்சம். ரெண்டாவது நான் எப்படி போய் தேடி கண்டுபிடிக்க முடியும்? தனியாக நீ கூட்டி போன்ட்டாரே, முடியாதுன்னு சொன்னாலும் இவங்க இனிமேல் நெருக்கடி கொடுத்துருவாங்க.
முறையாக நீங்கள் ஐயந்துரைக்கு சொல்லி அவர் அங்கே போய் அங்கே சொல்லி அங்கே ஓகே
இந்த தடவை வந்து சொல்லி தானே ஒரு டைம் அவர் கூட்டி போகணும்.
அவங்க சரின்னு சொல்லி
இங்கே சொல்லி இவங்க ஓகே சொல்லி இவர் டைம் கொடுத்து அவங்க ஓகேன்னு சொல்லி இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தது.
இது ஐயந்துரையை கட் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக அங்கே போனீங்கன்னா இருப்பாங்களான்னு தெரியாது, இல்லையான்னு தெரியாது.
அவங்கள கண்டுபிடிக்க முடியும் தெரியாது. ரெண்டாவது வந்து நாம் போயிட்டு வர முடியுமா, ஒரு ஆளை புதுசாக ஆளை கூட்டிகிட்டு போய் மனசில் அச்சம் பயம் அதிகமாக ஏற்பட்டு போச்சு எல்லா அச்சத்தோட. இன்றைய அந்த சூழலில் வந்து காவல்துறை அதிகாரிட்டு கூட்டி போகணும்னு சொல்ல முடியாது. ஒரு மாநிலத்துக்கு அதிகாரி தலைமை நீங்கள் நாடே அல்லோகலப்படுது, இவங்க சொல்கிறத கேட்காம இருக்க முடியாது. ஐயா வேண்டாங்க ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா அவர் ஒன்றுமே நடக்காது. அவர் இளங்காரர், ஈழத்தமிழ் பேசுவார். அவங்க ஏதோ எதிர்பார்ப்பு இருக்கிறாங்க,
இவர் போனால் சாத்தியமாகும்,
சாத்தியமாகும். அவங்க போ அவர் போயிட்டு வந்து இப்படியெல்லாம் எதிர்பார்க்குறான்னு சொன்னால் நாங்களும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரோங்க.
கூட்டி போகிறது மட்டும் தான் உங்களை கூட்டி போ,
நீங்கள் துணிச்சலாக ஒரு தடவை போயிட்டு வாங்க, ஒரே தடவை போயிட்டு வாங்கன்றாரு. மறுபடியும் நான் கழட்டி விட்றேங்க, நீ உன் பாட்டும் போல பார்த்துட்டு போயிட்டு தம்பி, இத்தனை தடவை போயிட்டு வந்துட்டல, நீங்கள் போயிட்டு வாங்க.
வழி இல்லை.
அப்புறம் நான் ரெண்டு மூணு நாள் உனக்கு தகவல் என்னைக்குப்பான்னு சொல்லுவாங்க.
ரெடியாரு
ரெடியாரு சார், அவங்க போய் க நான் எப்படி சார் அவங்க ஆளான்னு பாப்போம் நான் போய் கண்டுபிடிக்க முடியும்னு வளைச்சு வளைச்சு கேட்குறேன். அதாவது அவங்களுடைய கேரக்டர் வந்து அவங்க இருந்த ஏரியாவில் போய் அவங்க அங்கேயே தான் இருக்காங்க, எங்கேயும் போகல. எங்களுக்கு கிடைச்ச தகவல் அவங்க வெளியில் எங்கேயும் போகல. நீங்கள் போய் லைட்டு போட்டு போனீங்களா, லைட்டு போட்டு நீங்கள் நீட்டாக போங்க. பக்கமாக போகல உங்களை தூரத்துலேருந்து வந்து ஒளிஞ்சிருந்து வாட்ச் பண்ணி நம்ம ஆளுன்னு கூட்டி போய் பேசுவாங்க. சார் எனக்கு பயமாக இருக்குது சார், அதை புது ஆளை கூட்டி வந்தேன்னு சொல்லிட்டு நம்ம அவங்க அனுப்பினாலாம் அதெல்லாம் எதுவும் நடக்காது நீப்பாங்க. நான் மறுக்க முடியல. சரி சார் கூட்டி போகிறேன் சார். ஒரு மூணு நாள் கழிச்சு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
நைட்டு
அது வரலாம் அவர் யார் அனுப்புகிறான்னு எனக்கு தெரியாது, பார்த்ததில்ல. வர சாயந்தரம் பண்ணி சார் தான். ஆ இதுதான் துரைசாமி சாருடைய கடைசி சந்திப்பு. ம் இடையில ஒரு டைமு வந்து மறுபடியும் பாண்டிகண்ணன் வந்து என்கிட்ட பேசிட்டு போனார் கோயம்புத்தூரில். எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கிறீங்க, எதுவும் நடக்காது, தகுதியாக இருங்க, நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, நான் எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கிறோம், நீங்கள் குற்றவாளியாக இருந்தால் நான் வேலை காட்டில் இருக்கல உங்களை வந்து பிடிச்சிருப்பாங்க, நீ ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லைன்றது எல்லாத்துக்கும் தெரியும், துரைபாண்டி என்ன சொல்கிறாரோ அது மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு அவங்கள பற்றியும் விசாரித்தார். எப்படி ஆளுங்க இருக்காங்க, என்ன எப்படி இருக்காங்க அப்படின்னு நானும் உண்மை மேட்டர் சொல்கிறோம். இந்த ரெண்டு சந்திப்பு தான் பாண்டிகன் சார் என்கிட்ட அவங்கள பற்றி கேட்டது. அப்புறம் மூணு நாள் கழித்து துரைபாண்டி சார் வந்து வர சொல்லிட்டு அப்புறம் அவர் கூட்டிகிட்டு பெண்ணாகரம் போகிறாரு. கூட எஸ்பி, ஏடிஜிபி எல்லோரும் வராங்க வேற ஒரு வண்டியில். துரைபாண்டி சார் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாரு.
ம் ஏடிஜிபியும் செந்தாமகன் சாரும் ஒரு வேறு ஒரு வண்டியில் போய் அங்கே இருக்கிறாங்க.
முன்னால் எங்கே போயிடுறாங்க,
பெண்ணாகரத்துக்கு முன்னாடி எஸ்பி சண்முகல் ஐயாவும் தர்பானி சாரும் ஒரு டிரைவரும் எங்களை உட்கார வச்சுட்டு அவங்க வண்டியிலே கூப்பிட்டு போகிறாங்க.
உங்களை கூப்பிட்டு போகிறாங்க.
பகல் மத்தியானத்துக்கு மேலே போயிட்டு ஒரு இடத்துல மரத்தில் நிறுத்தி கொஞ்சம் லேட்டாக வரலாம் இருட்டாக வரலாம் வண்டிக்குள்ளேயே பேசிட்டு சாப்பிட்டு அவங்களாம் இருக்கிறாங்க. அப்புறம் எனக்கு சாப்பாடு கொடுங்க, சாப்பிட்றோம். இது வரலாம் போனதில் இன்றைக்கி நமக்கு ஏதோ இறுதி கட்டம் போல் தோணுது அப்படின்ட்டு வீட்லேயும் போகும்போது எல்லாம் மனப்பூர்வமாக எல்லாம் பார்த்துட்டு வாழ்வா சாவா இரண்டில் ஒன்று நடக்க போகுது, எதுக்கும் எல்லாத்தையும் பேஸ் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு மைண்டு செலுத்திக்கலாம், இதுலேருந்து எப்படா தப்பிக்கணும்னு சொல்கிறதுக்கான திட்டத்தை போட்டு நாளை காலையில் உள்ள அப்படின்னு முதல் நாள் திங்க் பண்ணுறோம். போக மாட்டோம்னு சொல்ல முடியாது, போய் அங்கே என்ன நடக்குதுன்னு புதுசாக தனியாக ஒருத்தனை கூட்டி போனால் அதையும் கணிக்க முடியாது. இதுதான் நம்மளுக்கு வந்து இக்கட்டான கட்டம். என்ன நடந்தாலும் சரி இதுலேயும் தப்பிக்கிறதுக்கான முயற்சி பண்ணலாம். நமக்கு சாதகம் நல்லா தானே இருக்குது, இது வரல எதுவுமே நடக்கல ஆனால் காட்டுராஜான்னு சொன்ன மாதிரி. அதனால் இதே நமக்கு பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி திட்டத்தை போடலான்ட்டு கரெக்டாக அவங்க சொல்கிறதெல்லாம் சாப்பிட்டு பதட்டம் சொல்ல முடியாத அளவுக்கு மனசுக்குள்ளே இதுவரை இல்லாத பதட்டம்
பள்ளத்தை கடந்து வந்தாச்சு, இதில் எப்படி கடந்து போகிறோம் போகிறோங்கிறத குழப்பத்திலேயே போகிறீங்க.
போயிட்டு சரியான இதாக போய் வந்துட்டு
அன்னைக்கு சின்னாத்து காட்டுக்குள்ள நேராக இங்கே கிருஷ்ணாபுரத்துலேருந்து உள்ள போயிடுறீங்க.
கரெக்டாக இருட்டானதும் பெண்ணாகரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்றாங்க. வழி எனக்கு தெரியுமில்ல, நாலஞ்சு டைம் போயிட்டு வந்துட்டல. தும்கல்ல எல்லாம் போகல, இங்கே பெண்ணாகரத்தில் இப்படி ஒரு குறு வழி, அங்கே போய் அந்த பள்ளத்தை ஜாயிண்ட் ஆகுது சின்னார் பள்ளத்தை.
இங்கே சின்னாத்து காடு
ஆனால் சத்தியமே எனக்கு தெரியாது. இவர் ஆள் நல்லா ஜெய்ஜாண்டி, ஒரு ஆறு அடி உயரம்,
வெள்ளத்துறைங்கிறது உங்களுக்கு தெரியாது.
சத்தியமாக தெரியாதுண்ணா. காட்டுக்குள்ளே போய் தெரியும்.